இந்த பதிவில் தமிழ் வருட பிறப்போட பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சித்திரை முதல் நாள் பிறக்குது. இந்த சித்திரை முதல் நாள் அப்படிங்கிறது தமிழர்களின் வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜோதிட ரீதியாகவும் நம்ம தமிழ் மாதங்களின் அடிப்படையில் தான் நம்ம ஜோதிடம் கணிக்கிறோம், ஜோதிட பலாபலன்கள் பார்க்குறோம். அப்படிங்கும்போது இந்த சித்திரை முதல் வருடம், அதாவது சூரியன் மேசராசியில் உச்சம் பெற்று நிற்கும் நேரம். இந்த சித்திரையின் ஆரம்பத்தை முதல் கொண்டு தான் சூரியனை முதற்கண்ணாக கொண்டு தான் லக்னம் பாவிக்கப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதனால் இன்னைக்கு நம்ம அந்த சூரியன் மேசராசியில் உச்சம் பெற்று குறிப்பாக குருவோடு சேர்ந்து இருக்கிறது எல்லா ராசிக்கும் நல்லதா, சாதகமான பலனா பாதகமான பலனா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சித்திரை ஒன்று பதினான்காம் தேதி, அதாவது சஷ்டி திதி. சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது. அதிகண்ட யோகம், தைத்துளை கரணம், இதில் தான் சித்திரை ஒன்று பிறக்குது. இப்போ இதனுடைய அமைப்புகளை பார்க்கும்போது அது பிறக்கும் நாளும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. இப்போ இந்த சித்திரையோட அமைப்புகளை பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்கும். ஏன்னா யோகம், கரணம், சஷ்டி திதி இது எல்லாமே ஒன்று கூடி வருது. சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரமும் அதிகண்டம் யோகம். அதிகண்டம்னா என்ன அப்படின்னா, இப்போ கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, உயிர்கண்டம், அதாவது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது தான் கண்டம். அப்போ அதிகண்டம் அதாவது அதிகமான இறப்புகளை உண்டாக்கும் யோகத்தில் இந்த சித்திரை திருநாள் பிறக்குது. மேலும் இந்த சித்திரை திருநாளுக்கு குரோதி வருடம் அப்படின்னும் பேர். குரோதி அப்படிங்கிறதே குருதி அப்படிங்கிறதுடைய அர்த்தம் குரோதி. அதில் செவ்வாயும் சம்பந்தப்படுகிறார். அதாவது இந்த சித்திரை நாளோட ராஜா வந்து அரஜாபதி. சித்திரையோட ராஜா அரஜாப பிரபுன்னு சொல்கிறாங்க. மந்திரி யாராக இருக்கார் அப்படின்னா செவ்வாய் பகவானாக இருக்கார். அது சஷ்டி திதியாகவும் வருது. அப்படிங்கும்போது இங்கே ஆலோசனை வழங்கக்கூடியவர் யாராக வருகிறார்? செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் வந்து இரத்தக்காரகன், வேகக்காரகன், இப்படி தான் நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தில், இந்த சித்திரை பிறக்கிற நேரத்தில் கோச்சார ரீதியாக கும்பராசியில் செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருப்பது அவ்வளவு நல்ல பலனை கொடுக்காது. அதாவது நாட்டின் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் பிரமுகர்களுக்கு, ஆட்சி ஆள்பவர்களுக்கு அதிகண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரக நிலையாக இருக்கிறது. செவ்வாயும் சனியும் சேரும்போது ஒரு யுத்த கிரகமாக இருக்கிறது. அப்போது சனி பகவான் கர்மக்காரகன், செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். அந்த இரத்தம் சிந்தக்கூடிய ஒரு கர்மத்தை உருவாக்கக்கூடியவராக இந்த செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுகிறது. ரெண்டாவது, சேனாதிபதியாக சனி பகவான் வர்றார். சேனாதிபதினா நமக்கு தெரியும், ஒரு படைகளை கொண்டு செல்பவர் சேனாதிபதி. அந்த காலத்தில் ராஜாக்கள் ஆட்சி ஆளும்போது இந்த வார்த்தை உபயோகப்படுது. இப்போ அதே போல் நம்ம நாட்டிலையும் படைகள் இருக்குது. அப்போ ஒரு படை தளபதியாக சனி பகவான் வரும்போது இங்கே யுத்தத்துக்கு காரணமாக கர்மக்காரகன் சனி பகவான் இருக்கார். இந்த சனி பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா நம்ம கர்ம பலனை கொடுக்குறாரு. நம்ம என்ன முன்வினைகள் செய்தோமோ அதை இந்த வினையில் அனுபவிக்கிறதுக்காக கொடுப்பார். அப்போ இவர் வந்து எப்படி சொல்கிறது, விதை விதைத்தவன் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு வினை, அதாவது ஒரு தகாத செயல் செய்தவன் அதே மாதிரி ஒரு செயலை அடைவான். திணை அதாவது சாப்பிட உணவுப் பொருள் திணை, அதை விதைச்சா அந்த வ உணவுப் பொருள் தான் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த சனி பகவான் கர்மக்காரகன். அப்படிங்கும்போது சேனாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலாபலன்களை கொடுக்க போகிறார். இவர் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார், யுத்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரு. அப்போ அது சம்மந்தம் யுத்தம், அந்த காலத்தில் யுத்தம், இந்த காலத்தில் விபத்து. அப்போ ஒரு கண்டத்தை விபத்தின் மூலமாக கொடுக்கக்கூடியது, அதாவது ஒரு ரத்தம் சிந்தி ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் இந்த விபத்து அப்படிங்கிறது. சிலருக்கு இது ஹார்ட் அட்டாக்காக கூட வரலாம். அதாவது பிளட் சர்க்குலேஷன் குறைவாக்குறதையும் இந்த சனி பகவான் செய்வார். அப்போ மாரடைப்பு அப்படிங்கிற ஒரு நோயையும், அதாவது இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அரசியல் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு மாரடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதுதான் வந்து நம்ம பொதுவான பலன். அதாவது ஒரு நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனை. இதில் வந்து மறைமுக நோய்கள், அதாவது இந்த கொரோனா வைரஸ் வந்தது இல்லையா, நிறைய பேர் மடிஞ்சாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கிருமி தொற்று ஏற்பட்டு நிறைய சேதங்களை உண்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த காலத்தில் குரோதி வருடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வெண்பா போட்டிருக்காங்க. அந்த வெண்பாவில் என்ன சொல்லுதுன்னா, திருடர்கள் பயம், கள்வர்கள் பயம், திருட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் உணவு பஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. திருட்டுகளும் அதிகம் நடப்பதற்கு வாய்ப்புகள். அந்த காலத்தில் வந்து அங்கங்கே குறுநில மன்னர்கள் இருந்தாங்க, நிறைய காடு கழனிகள் இருந்தது, வழிப்பறிகள் கள்வர்கள் அதிகமாக இருந்தாங்க. இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. அப்படிங்கும்போது அந்த காலத்துக்கு அந்த வெண்பா பொருந்தி வந்தது, இந்த காலத்துக்கு அந்த வெண்பா பொருந்தி வராது.
அந்த காலத்தில் பஞ்சம் ஏற்படும்னு போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதே போல் திருடு, கல் கள்வர்கள் இவங்கெல்லாம் குறைவு. ஏன்னா அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லாம் பொருளாதாரத்துக்காக தான் செய்தாங்க. இந்த காலத்தில் பொருளாதாரத்தில் எல்லாருமே மேம்பாடு அடைஞ்சிருக்காங்க. அப்படிங்கும்போது எல்லா பிரிவினருமே அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கொரோனா வைரஸ் போல் ஏதாவது ஒரு தொற்றுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நாடுகளில். அதே போல் விபத்துக்கள் விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் விபத்துக்களால் மரணங்கள் நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சித்திரை பிறந் பிறக்கிறதும் செவ்வாயின் அமைச்சர், அதாவது செவ்வாய் அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் அவருடைய ஆலோசனையின் பேரில் தான் எல்லாமே நடக்கும். அப்படிங்கும்போது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறது தான் செவ்வாயோட வேலை. அப்போ அடிக்கிறவனை அடி, உதைக்கிறவனை உத அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அப்படிங்கும்போது இந்த சஷ்டி திதியில் வேற பிறக்குது, ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது. அதே போல் அதிகண்ட யோகம், அதிகமான கண்டங்களை உருவாக்கக்கூடிய யோகம் அப்படிங்கும்போது மக்களுக்கு பிணிகள் மூப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகம் கொடுக்கும் இந்த யோகம். இதுக்கு வந்து பரிகாரம் கண்டிப்பாக ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யணும். மக்களும் கோயில்களில் யாகங்கள் செய்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இது சித்திரை வருட பிறப்பு அமையுது அப்படின்னு பார்க்கலாம்.